சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ ஐஎன்எம் ஷார்ட்கட் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபைனல் ரிவிஷனில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு. இது ப்ளஸ் டூ புக்கில் இருக்குது. இந்த ப்ளஸ் டூ புக்கில் இருக்கிற இந்த மாநாடுக்கான இந்த இயர்ஸு இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா இதை உங்களால் மைண்டில் வைக்க முடியும்னா வேறு எந்த இயரை வேணாலும் வச்சுக்கலாம், எதை வேணாலும் வச்சிடலாம். இப்போ நான் கொடுக்க போகிற இந்த ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஷார்ட்கட்டு, உங்கள் பத்து நிமிஷம் இந்த ஷார்ட்கட்டு உங்களுக்கு மட்டும் எனக்கு நல்லா சார் நீங்கள் சொன்னது நல்லா புரிஞ்சிருச்சு சார், இதில் என்ன கேட்டாலும் நான் அடிப்பேன் சார்னு நீங்கள் புரிஞ்சிருச்சுன்னா இந்த ப்ளஸ் டூவில் இருக்கிற ஏழு பாடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏழு பாடத்தில் எந்த இயர் என்ன இயக்கம் கேட்டாலும் சூப்பராக அடிப்பீங்க. ஸோ அப்போ இதுக்கு முதல் தெரிஞ்சுக்கிடுவோம், ஒரு பயம் போகணும்ல, இதெல்லாம் பார்த்துட்டு ஸ்கிப் ஆகிட்டு போகக்கூடாது. ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்போ இதுவே இவ்வளோ இயரையே இவ்வளோ ஈஸியாக படித்தா அப்போ இன்னும் ஒவ்வொரு புக்கில் இருக்கிற மொத்தம் ஒரு ஐம்பத்தி நாலு இயரை நம்ம என்ன பெரிய கஷ்டமாக, முக்கியமான தேதியில் என்ன பெரிய கஷ்டமாயிர போதா அப்படிங்கிற நம்பிக்கை கூடும். ஸோ அதனால் இந்த ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மாநாடு நடந்தது கல்கத்தா, சென்னை, பம்பாய். இந்த கீழே இருக்குது கல்கத்தா, பம்பாய், சென்னை. இப்போ கொஸ்டினில் கேட்கும்போது நாலு ஆப்ஷன் கேட்பாங்க. நமக்கு சின்ன சின்னதெல்லாம் இருபத்தி மூணு இது இருக்குது, சின்ன சின்னதாக. இந்த இருபத்தி மூணு தெரிஞ்சிட்டாலே மேக்ஸிமம் ஓகே இது இல்லையே இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்து வந்துடலாம். ஒருவேளை கல்கத்தா, சென்னை, பம்பாயின்னு கேட்டாலும் அதுக்கு ஒரு ஷார்ட்கட் வச்சுருக்கோம். ரொம்ப ஈஸியாக டக்கு டக்குன்னு பார்த்துருமா. ரைட், லாகூர் அப்படிங்கிறத ஃபஸ்ட் பார்க்குறோம். லாகூர்னா லக்கியா, இல்லை சாரி லாகூர்னா லா, L A W A L L A W லா. லாங்கிறது மூணு மூ இந்த லாங்கிற வார்த்தை மூணு தானே, அப்போ மூணு தான், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. லா படிக்கிறோம், ரைட்டா? லா படிக்கிறோம். லா படித்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஒரு விதமான ஒரு சட்டங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் மிண்டோ மார்லி வரும்போது ஒரு சட் சட்டம் இருந்துச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது இது ஏஜ் கமிட்டி. இது வந்து நீங்கள் பிரம்ம சமாஜ்னு ஒரு பாடம் படிச்சீங்கன்னா தெரியும், அந்த ப்ராக்கெட்டில் ஒரு ஒரு ஏஜ் கமிட்டின்னு ஒன்று வரும். ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் ஒரு ஏஜ் கமிட்டி. அப்போ இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு லா படிக்கிறோம், ரைட்டாக? மூணு வருஷம், மூ மூணு லாங்கிற வார்த்தை மூணு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஒம்பது, இருபத்தொம்போது, அப்படியே அழகாக வரிசையாக வருதா? தொள்ளாயிரத்தில் ஒரு சட்டம், தொள்ளாயிரத்தி ஒம்போதில் ஒரு சட்டம், தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் ஒரு சட்டம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அமிர்தசரஸ் எல்லாருக்கும் தெரியும், அது பிரச்சனை இல்லை, பத்தொம்போது பத்தொம்போது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீரட்டு எப்படி நான் சுதந்திரம் வாங்குறதுக்கு முந்தின வருஷம் எப்படி நம்ம ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழில் புரட்சி நடக்கும்போது அங்கே பராக்பூரில் புரட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது இமீடியட்லி மாற்றுங்கன்னு சொல்லி தான் மீரட்டுக்கு மாற்றினாங்க அந்த படை வீரர்களை ஃபுல்லாக. அந்த மாதிரி தான் டக்குன்னு பிரச்சனை வந்தால் மீரட்டுக்கு மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி தான் சுதந்திரம் வாங்கினதுக்கு முந்தின வருஷம் இமீடியட்லி இந்த பிரச்சனையை நம்ம கையில் எடுக்கணும், அடுத்த வருஷம் சுதந்திரம் வாங்கணும், டெல்லிக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் மீரட்டில் சுதந்திரம் வாங்கினதுக்கு முந்தின வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அந்த வருஷம் தான் யார் நம்ம சிங்காரவேலனார் கூட இறந்து போயிட்டார், பாவம், அந்த சுதந்திரத்தை பார்க்காம இறந்து போயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி தான் அவர். அடுத்து டெல்லி, அந்த டெல்லின்னு வச்சுக்கோங்க. டெல்லியில் பாருங்கள், டெல்லியில் பொதுவாக பதினெட்டு வயசு ஆகுதுன்னா ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி தான் சட்டம் இருந்துச்சு. அதே இதை காப்பி பண்ணி தான் இவன் என்ன பண்ணாங்க, பம்பாயிலையும் நாங்களும் பதினெட்டு வயசில் ஓட்டு போடுவோம் என்னவா அப்படின்னு சொல்லி அவங்களும் காப்பி பண்ணிக்கிட்டாங்க. சிறப்பு மாநாடு. அப்போ டெல்லிங்கிறத யார் காப்பி பண்ணா?
அவங்களும் பம்பாயும் காப்பி பண்ணிக்காங்க காப்பி பண்ணிக்கிட்டாங்க. பதினெட்டு வயசில் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி. டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக சட்டம் ஏற்றுவது டெல்லியில் தான் ஏற்றுவாங்க. என்ன ச சட்டம்? இப்போ அவசர சட்டம்லாம் ஏற்றுறாங்க. ஒன் டூ த்ரீ அவசர சட்டம் ஏற்றுவாங்க. அதே இது டூ ஒன் த்ரீனா மாநில அவசர சட்டம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சட்டத்தை மாற்றி மாற்றி ஏற்றுட்டே இருப்பாங்க. சுதந்திரம் வாங்கும்போது டெல்லியில் தான் மாநாடு நடந்துச்சு. இது ரொம்ப சிம்பிள். அப்போ பதினெட்டு வயசில் ஓட்டு போடலான்னு சொன்னாங்க. அதை பம்பாய் காப்பி அடித்தாங்க. ஒன் டூ த்ரீன்னு அவசர சட்டம் போட்டாங்க. டூ ஒன் டூ ஒன் த்ரீங்கிற அவசர சட்டம், அதே நம்பரை மாற்றி போட்டால் பாருங்கள், டூ ஒன் த்ரீயும் அவசர சட்டம் போட்டுக்கிட்டாங்க. அடுத்து வந்து சுதந்திரம் வாங்கும்போது என்ன பண்ணிட்டாங்க? டெல்லியில் பண்ணிட்டாங்க. முடிஞ்சா கான்பூர் பாரு, எலெக்ஷன் நின்று பாரு, அப்படின்னா தான் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரகுவரன் சொல்லுவார். நீ வந்து முதலமைச்சர் ஆகி பாரு அப்படின்னு அர்ஜுனன் சொல்லுவார்ல, ஐயா எனக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகலை எங்கேயா, அதெல்லாம் என் சட்டத்தில் இடம் இருக்கியா அப்படிங்கிற மாதிரி. இருபத்தஞ்சு வயசு ஆனால் தான் எலெக்ஷன் நின்று பாருன்னு ஒருத்தர் சொல்லணும். ரைட்டா? இருபத்தி அஞ்சு வயசு கான் கான்பூர். அடுத்து லக்னோ. லக்னோ அப்படிங்கிறது எப்படின்னா, இந்த நைன்கிற நம்பர் ஒரு லக்கான நம்பர். ஒரு சில பேருக்கு வெளியே சொல்ல மாட்டாங்க நைன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நம்பர் லக்கான நம்பர்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோதான். ஸோ நைன் நைன் அப்படிங்கிறது ஒரு லக்கான நம்பர் தான். லக்னோனா எப்படி காந்தி நேருவும் லக்னோ லக்னோ ஒப்பந்தத்தில் எப்படி நம்ம சந்திச்சுக்கிட்டாங்களோ லக்னோ ஒரு இது மாநாட்டில், அந்த மாதிரி தான் பதினாறு வயசு பொண்ணும் முப்பத்தாறு வயசு அம்மாவும் சந்திச்சுக்கிறாங்க. அதுவும் ஒரு லக்கு தானே. அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா, என்னம்மா திடீர்னு, ரைட்டா? பெற்ற தாயாக இருந்தால் தான் தாயின்னு இல்லைல்ல, நமக்கு இருக்கிற எல்லா தாயுமே தாய் தானே. பதினாறு வயசு ஒரு பொண்ணு, முப்பத்தாறு வயசு பொண்ணு, அந்த அம்மாவும் சந்திச்சுக்கிறாங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா, பதினாறு முப்பத்தாறு. அப்போ அவங்க ஒரு லக்கு தானே. திடீர்னு நம்ம சர்ப்ரைஸாக யாரையாவது நம்ம டக்குன்னு பார்த்துட்டா ஒரு லக்கு தானே. ஸோ பதினாறு முப்பத்தாறு அதெல்லாம் லக்கு தான். அப்போ டபுள் நைனுங்கிற நம்பரும் லக்கான நம்பர், ரைட்டா? ஸோ லக்னோன்னா டபுள் நைன் பதினாறு முப்பத்தாறு, அது சூப்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்து அலகாபாத்து. அலகாபாத்துனா அழகாக இருக்குது. ட்ரிபிள் எயிட் அப்படிங்கிற இப்போ ட்ரிபிள் எயிட்டுங்கிற ஒருத்தர் இருக்கார். மாப்பிள்ளை பேர் ட்ரிபிள் எயிட்டு, மாப்பிள்ளை பேர் ட்ரிபிள் எயிட்டு. இதுக்கு நான் ரெண்டு ஷார்ட்கட் சொல்லுவேன், எது வேணாலும் வச்சுக்காங்க. மாப்பிள்ளை பேர் ட்ரிபிள் எயிட், நல்லா அழகாக எட்டு எட்டாக அழகாக இருக்காரியா ட்ரிபிள் எயிட்டு. அவருக்கு முதல் ரெண்டு பொண்ணு பார்க்குறாங்க. ஒன்றுக்கு ரெண்டு பொண்ணை பாருங்கப்பா, செட் ஆகுமான்னு பாருங்கப்பான்னு பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பத்து பொருத்தமும் அப்படியே இருக்குது. அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. பத்து பொருத்தமும் அந்த பொண்ணுக்கு அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ரெண்டு பேருக்கும் பத்து பொருத்தம் இருக்குங்க. ட்ரிபிள் எயிட்டுங்கிற மாப்பிள்ளைக்கு, அழகான ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குறாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே என்னது பத்து பொருத்தமும் அப்படி இருக்குங்க, அழகாக இருக்குங்க அப்படின்னுவாங்க. அப்புறம் நம்ம கல்யாணம் முடிச்ச பின்னாடி நம்ம தேடுவோம், அந்த ஒருத்தர் யாரோ ஒருத்தன் சொன்னா இல்லை பத்து பொருத்தம் இருக்கான்னு சொல்லி அந்த பொண்ணும் தேடும் பையனும் தேடுவாங்க. ஸோ ஓகே, அது பிரச்சனை இல்லை. பனாரஸ் பனாரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அஞ்சு ரூபாய்க்கு பனாரஸ் விற்கிதுங்க. அஞ்சு ரூபாய்க்கு பனாரஸ் விற்கிது. நான் பாரதியார் கூட அங்கே கலந்துருப்பார், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சூரத் மாநாட்டிலையும் பனாரஸ் மாநாட்டிலையும் பாரதியார் கலந்துக்கிட்டார். பாரதியார் கலந்துக்கிட்டதும் கலந்துக்கிட்டார். ஒன்று சூரத் பிளவாயிருது.
பனாரஸ் வாங்குறதுக்கு அங்கே போய் பனாரஸ் சாப்பிட போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பேன். பனாரஸ்னால் அஞ்சு ரூபாங்க. அடுத்து பாட்னா. பாட்னா இப்படி பாட்டு போடணும்யா, எப்படியா அந்த இளையராஜா மியூசிக்கே நீங்கள் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி நல்ல ஸ்லீப்பிங் டோஸாக நல்லாயிருக்கும், அப்படியே தூக்கமே வந்துடும். பாட்னா இது பாட்டியா, அரைச்ச சந்தனம் அரைச்ச சந்தனம்னு சொல்லிட்டு சொல்கிறேன் உதாரணத்துக்கு. அந்த பாட்னா இதான் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. அப்போ பாட்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு பாட்டு கேளுங்க. அடுத்து கயா. என்னடா இங்கிட்டு ரெண்டு பேர் கய கயன்னு பேசுகிறாங்க, அங்கிட்டு ரெண்டு பேர் கய கயன்னு பேசுகிறாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்ம பொதுவாக வடநாட்டுக்கெலாம் ஏதாவது மாநாட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஹிந்தி தெரியாது, எதுவுமே தெரியாது, நமக்கு தமிழ் இங்கிலீஷ் தான் நல்லா தெரியும். அப்போ என்னென்னா கய கயன்னு பேசிகிட்டு இருக்காங்க, ஏன்னா இங்கிட்டு ரெண்டு பேர் அங்கிட்டு ரெண்டு பேர் அப்படின்னு தான் நம்ம ஃபோனில் சொல்லுவோம். அப்போ இருபத்தி ரெண்டுன்னா கய கயன்னு பேசுகிறது. அடுத்து கவுகாத்தி, அந்த ஓரமாக இருக்கு பாருங்கள் கவுகாத்தி. பொதுவாக ரெண்டு மாடு இருக்கும், ஒரு ரெண்டு மாட்டை ஆத்தோரமாக அங்கே கட்டி வச்சுருப்பாங்க, அதான் கவு காத்தி, அந்த காப்பாற்றுறதுக்காக. ரைட்டா? ஆத்தோரமாக ரெண்டு மாட்டை ஆத்தோரமாக கட்டி வச்சா கவுகாத்தி. அடுத்து ராம்கர். இந்த ராமர் இருக்கார் பார்த்தீங்களா, காட்டுக்குள்ளே வனவாசம் போனார்ல ராமர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த நீங்கள் அந்த ராம கம் அந்த ராமாயண ராமாவதாரம் அந்த நாடகம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த விஜய் டிவியில் வந்திருக்கும். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசுக்காரர் மாதிரி இருப்பார், நாற்பது வயசுக்காரர் மாதிரி இருப்பார் ராமர். நல்ல எல்லா வயசாக அது உண்மையான ராமர், அது ஒரு மாதிரி. இந்த விஜய் டிவியில் பார்க்குற ராமர் உண்மையாகவே நாற்பது வயசுக்காரர் மாதிரி இருப்பார் ராமர். இல்லை நம்ம ராமர், நம்ம எதுக்கு அந்த ராமர் போயிட்டு சாமி ராமர் எதுக்கு போயிட்டு, நம்ம ராமர் காமெடி பண்ணுறாருல அவர், அவருக்கு ஒரு நாற்பது வயசுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்காங்க, அதான் ராம்கர். வேலை முடிஞ்சு வச்சு எதுக்கு அங்கிட்டு. அடுத்து வந்து மேலே பாருங்கள், எல்லாமே முடிச்சிட்டோமா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கராச்சி. அந்த அந்த ஓரமாக பாருங்கள் கராச்சி. கராச்சி அப்படிங்கிறது கராராக சொல்லிவிட்டேன், ஒரு ரூபாய்க்கு மூணு பழம் கொடு அப்படின்வாங்க. ஏய் மூணு ரூபாய்க்கு ஒரு பழம் எடுத்துக்காப்பா, ரெண்டு ஒன்று தானேயா அப்படிங்கிற மாதிரி. ஒரு ரூபாய்க்கு மூணு பழம், மூணு ரூபாய்க்கு ஒரு பழம். அந்த கமலஹாசன் படத்தில் சொல்லுவாங்க ஒரு ரூபாய். நீங்கள் நினைப்பீங்க சார் நிறைய சினிமா பார்ப்பார் போல், அப்படி கிடையாது. அங்கங்கே பார்க்குற விஷயம் நமக்கு தேவைன்னா அதை எடுத்துக்கணும், அதுக்காக தான். ஒரு ரூபாய்க்கு மூணு பழம் கொடுன்னுவாங்க, மூணு ரூபாய்க்கு ஒரு பழம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதான் கராராக சொல்லிவிட்டேன், அதான் கராச்சி. அடுத்து அகமதாபாத். இயர் யாவும் இருக்குமா சார்? கண்டிப்பாக யாவும் இருக்கும். நான் கடைசியில் கொஸ்டின் கேட்கும்போது உங்களுக்கே தோணும், ரைட்டா? அடுத்து அகமதாபாத், குஜராத்தில் அகமதாபாத். அகமதாபாத் அப்படின்னு எடுத்துகிட்டா பாத் அப்படின்னா என்னது? பாத்ரூம் தானே. ஸோ பாத்ரூம்ங்கிறது இரு பாலருக்கு இருக்கணும், ஆண் பெண் அப்படிங்கிறது இருக்கணும். தற்போதுல பாத்ரூம் வந்து மூன்று பாலருக்கும் இருக்கணும். இப்போ வந்து மென், உமன், டிரான்ஸ்ஜெண்டர் மூணு பேருக்குமே இருக்கணும்ல. இப்போ அதான் ரெண்டு பாத்ரூம் இருந்த இடத்துல இப்போ பாத்ரூம் எத்தனை வேணும்? இந்த ரெண்டு பாத்ரூம் இல்லாமல் இன்னொரு ஒரு பாத்ரூம் எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஸோ அப்போ ரெண்டு, அடுத்து என்னது ரெண்டு ப்ளஸ் ஒன்று, இப்போ மொத்தம் மூணு. அடுத்தது சூரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று, ஏன்னா சூரத் பிளவு நடந்தனால. அடுத்து பாருங்கள், அதுக்கப்புறம் பெய்ஸ்பூர், ஹரிபுரா, திரிபுரி, ரைட்டா? பேய் வந்துருச்சுன்னு ஹரிபுரியா புர்ரா புர்ரான்னு சொல்லிட்டு அங்கிட்டு இங்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். டக்குன்னு அந்த த்ரீன்னு வரும். அப்போ பேய் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பொதுவாக ஒரு மூணு பேய் இருக்கும். பொதுவாக மூணு பேய் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டு சினிமாவை சொல்கிறேன். ஒரு மூணு பேய் இருக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்து போவாங்களாம், அந்த ரெசார்ட்டுக்கு போவாங்களாம். உடனே அங்கே போய் பார்த்தோன்னா அங்கே ஐயோ அப்படின்னு சொல்லி பேய் இருக்குமா. அப்போ சாமி ப சாமியெல்லாம் சொல்லுவாங்க, ஹரிஹரா ஹரிபுரா புட்ரா புட்ரான்னு ஒரு மாதிரி ஹரின்னு சொல்லுவாங்கல்ல, ஹரியே சிவனே காப்பாற்றுன்னு சொல்லுவாங்களாம். இதெல்லாம் ஆகாதுடா அப்படின்னு சொல்லி அப்படியே அங்கிட்டு போயிட்டு திரிபுரி அப்படிங்கிற போது என்னதுன்னா எங்கிட்ட போயிடும். அந்த பேய் அங்கிட்டு தான் திரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அவங்க ஓடிடுவாங்க, அங்கிட்டு தான் பேய் திரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்போ முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது ரைட்டா? இந்த பெய்ஸு ஹரி திரி அப்படின்னு வந்தாலே த்ரீ த்ரீ தான் வரணும். ஏழு எட்டு ஒம்பது முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது அதான் பேய் பெய்ஸ்பூரை நீங்கள் பேய்ப்பூர்னு வச்சுக்காங்க. பேய்ப்பூர் ஹரி திரி அவ்வளோதான். பேய்ப்பூர் ஹரி திரி முப்பத்தேழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது. ஒரு கோ இது வந்து ஒரு கோர்வையாக இருக்கும் உங்களுக்கு, அதனால தான் தனித்தனியாக படிக்காமல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அமராவதி அஜித் அவர் வந்து நடித்த படம். ஸோ அஜித்துங்கிற வார்த்தை மூணு எழுத்து சொல். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஒரு மூணை கழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரைட்டா? அவர் எப்பயுமே அவர் பேரை விரும்ப மாட்டார், அதெல்லாம் என் பேரை தூக்கிடுங்கன்னுவார். அப்போ அமராவதியில் அவர் பேரை தூக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அஜித்துங்கிற வார்த்தை தூக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் இடத்துல ஒரு மூணை குறைச்சா அவ்வளோ, மைனஸ் மூணு குறைச்சா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு அவ்வளோதான். இந்த மாதிரி யோசிக்கல சார் நாங்கள், யோசிச்சுக்காங்க அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அங்கே போனால் அமராவதி அஜித் ஞாபகம் வந்துடும். அடுத்து நாக்பூர். நாக்பூர் அப்படிங்கிறது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரைட்டா? நாக்பூர் அப்படிங்கிறது எப்படின்னா, இதுக்கு இது ஒரு ஷார்ட்கட் போட்டேன், டக்குன்னு மைண்டுக்கு வரல, நான் வரும் ஞாபகம் வரும்போது சொல்கிறேன். நாக்பூர் அப்படிங்கிறதுக்கு வந்தோன்னே சொல்கிறேன். அடுத்து பூனா அப்படிங்கிறது பாருங்கள். பூனா பனாரஸ்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, பூனானா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. பூனைக்கு அஞ்சு ரூபாய்க்கு பால் வாங்கி ஊற்றினா போதுங்க, ரொம்ப பெருசாக வேணாம், ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பால் வாங்கி ஊற்றினா போதும் பூனைக்கு. பனாரஸ்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, பூனானா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து பெல்காம். ஸோ பெல்காம் பெல்காம்ங்கிறது பெல்லு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுங்கிறது தானே ரயில்வே டைம், அப்போ பெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து காக்கிநாடா. இப்போ நம்ம ஒரு ஷார்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, லோயர் ஷார்ட்ஸ் போடுறோம்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு முடிச்சு போடுவோம். ஒரு சில பேர் ஒரு அது அந்த ஒரு கயிறு மாதிரி இருக்குல்ல, அது நாடா தானே, ரெண்டு முடிச்சு போடுவோம். ஒரு சில பேர் மூணு முடிச்சு போடுவாங்க, அவ்வளோதான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விருப்பம். அப்போ காக்கிநாடா அப்படின்னு வரும்போது ரெண்டு மூணு அவ்வளோதான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ரைட்டாங்கப்பா. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு பாருங்கவே. அகமதாபாத்து, கராச்சி, பெல்காமு எல்லாமே முடிஞ்சிருச்சு ரைட்டு. ம் ஆ நாக்குப்பூச்சி. நாக்பூர் அப்படிங்கிறது இந்த நாக்குப்பூச்சி மாதிரி ஒன்று இரு ஒருத்தர் இருக்கான்டா, நாக்குப்பூச்சி மாதிரி ஒருத்தர் இருக்கான். அவன் பாரு ஒரு இருபது பேர் அடிக்கிறான்டா. பார்க்க நாக்குப்பூச்சின்னா ஒல்லியான, இப்போ தனுஷ் பார்த்தீங்கன்னா ஒல்லியாக இருப்பார், ஆனால் ஃபைட் பயங்கரமாக பண்ணுவார், பார்த்துருக்கீங்களா சினிமாவில்? அந்த மாதிரி தான் பாரு, ஒருத்தன் நாக்குப்பூச்சி மாதிரி இருக்கான்டா, இருக்கிறது இருபது பேர் அடிக்கிறான்டா, அடி நொறுக்குறான்டா, இருபது பேரை அடி நொறுக்குறான்டா அப்படிங்கிற மாதிரி தான் ரைட்டாப்பா. ஸோ இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இன்னொன்று தெரியுமா, இந்த நா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தான் காந்தி வந்து லாயர் ஆகிறாரு. லாயராகி அங்கே இது தொண்ணூற்றி மூணில் போவார் அவர் வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் கிளம்புவார். பட் our lawyer பட்டம் வாங்கியது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, புரியுது உங்களுக்கு? அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தான் அவர் என்ன தான் பதினேழில் வந்தாலும் பயங்கரமான போராட்டம் ஆரம்பிச்சது அந்த இருபது காலங்களில் தான் பயங்கரமாக காந்தி ஆரம்பிப்பார். புரியுதா உங்களுக்கு? ஸோ இது ரெண்டுமே ஒரு ஒரு கனெக்டடான ஒரு கனெக்டட் இயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, தொண்ணூற்றி ஒன்று இருபது. ஸோ நாக்குப்பூச்சி மாதிரி ஒருத்தர் இருந்தான்டா, ஐம்பதாயிரம் இருபது பேர் அடிக்கிறாங்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து காக்கிநாடாங்கிறது பாருங்கள், ஒன் டூ த்ரீன்னு இருக்குது. ஸோ மேலேயே ஆல்ரெடி ஒன் டூ த்ரீன்னு பார்த்துருக்கோமே சார் நம்ம, அப்படின்னா அது சிறப்பு மாநாடு, டெல்லியில் இருக்கிற சிறப்பு மாநாடு. பொதுவாக ஒன் டூ த்ரீங்கிற அவசர சட்டங்கிறதே ஒரு சிறப்பான ஒரு விஷயம் தானே. ஸோ அப்போ ஒன் டூ த்ரீன்னு வரும்போது நல்லா பார்த்துக்கணும். அங்கே நீங்கள் ஒன் டூ த்ரீன்னு வரும்போது சிறப்பு மாநாடுனா டெல்லி, இங்கே சாதாரணமாக இருந்தால் அது காக்கிநாடா, அது சாதாரணமாக இருந்தால் காக்கிநாடா. சரிங்க சார், இப்போ எல்லாம் ஓகே சார். இப்போ இந்த மூணு கொடுத்த என்ன சார், இந்த கல்கத்தா, பம்பாய், சென்னைனா நல்லா தெரிஞ்சுக்காங்க, எப்பயுமே தெரிஞ்சுக்காங்க. சென்னையை மட்டும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்காங்க, யூனிட் எட்டு ஒம்பது பேஸ் பண்ணினால. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாநாடு எல்லாருக்கும் தெரியும், ஃபஸ்ட்டு பம்பாயில், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில், அப்புறம் சென்னையில். அந்த மூணு மாநாடு எல்லாருக்கும் தெரியும். பம்பாயில் டபிள்யூசி பானர்ஜி அந்த இது இருக்கட்டும், கல்கத்தாவில் தாதாபாய் நவ்ரோஜி எண்பத்தாறாக இருக்கட்டும், சென்னையில் எண்பத்தி ஏழு பக்ருதீன் தியாப்ஜி ஆயிரம் விளக்கு மக்கிஸ் தோட்டத்தில். ஸோ அது நடந்துச்சுல ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு. ஸோ எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தேழு பிரச்சனையே இல்லை, ரைட்டாப்பா? ஸோ அதுக்கு அது கம்ப்ளீட்டாக க்ளீனாக இருக்குது, ரைட்டா? இப்போ சென்னையை வச்சுட்டா ஷார்ட்கட் வச்சுக்கலாம், ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழுன்னு எழுதிக்காங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி தொண்ணூற்றின்னு ரெண்டு இயர் வருதா பாருங்கள். சென்னையில் பொதுவாக மாநாடு நடத்தினா ஏ ஒரு நாலு பேரை கூட்டுவாங்கடான்னு சொல்கிறாங்க, காசு கொடுக்குறாங்க. காசு கொடுத்தோன்னா பரவாயில்ல இது நல்ல தொழிலாக இருக்குன்னு அடுத்து எட்டு பேரை கூட்டு வந்துட்டாங்க. அப்போ மூணு மடங்காக லாபம் பெருகிருச்சு. எத்தனை மடங்கா? மூணு மடங்காக லாபம் பெருகிருச்சு, சூப்பர்ப்பா அப்படின்ட்டு. அப்புறம் எட்டு பேரை கூப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் மாநாடு அப்படியே கொஞ்சம் டல்லாகும், அப்புறம் ஒரு நாலு பேர் ஆச்சு, ரைட்டா? இது இதுதான் சென்னை, இதுதான் என்னது சென்னை, இதுதான் சென்னை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சென்னை மாநாடுனாலே மொதல் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. ஏய் மாநாடுக்கு நாலு பேரை கூட்டு வாப்பா, நாலு பேரை கூட்டு வாப்பா. அடுத்து எட்டு பேரை கூட்டு வராங்க, நாலு பேரை கூட்டு வராங்க, அடுத்து எட்டு பேரை கூட்டு வராங்க, மூணு மடங்கு வருமானம் பெருகிருச்சு. திரும்ப அப்புறம் எட்டு பேர் வராங்க, அப்புறம் திரும்ப நாலு பேர் வராங்க. அந்த இயர்ஸை வரிசை எழுதுனாலே போதும். இந்த நாலு எட்டு நாலு எட்டுங்கிற இயர் வந்துக்கிட்டே இருக்கும். மூணுங்கிற நம்பர் ஒரு இடத்துல வரும், அடுத்து இருபத்தி ஏழுன்னு ஒரு இடத்துல வரும், லாஸ்ட்டில் இருபத்தி ஏழு. ஏழு அப்படிங்கிறது எல்லா நாளும் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வேலையை எல்லா நாளுமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வேலையை என்ன சொன்னாங்க, எல்லா நாளுமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க சென்னையில், அவ்வளோதான். ஸோ ஸ்டா மேலே ஏழு தான், கடைசியில் இருக்கிறது ஏழு தான். சென்னைன்னு எடுத்துக்கிட்டால் எண்பத்தி ஏழு, இங்கே லாஸ்ட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, இதுதான் சென்னை. ஏன்னா சென்னையை வந்து நம்ம காமனாக இல்லை, இதுக்காகவே நம்ம படிச்சாகணும்ல, அதுக்காக தான். அதே மாதிரி இப்போ பாருங்கள், இப்போ எது வேணாலும் கேட்கட்டும், கரெக்டாக துண்டாக தூக்கிடுவோம். ஆனால் கல்கத்தா பம்பாயின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாலு ஆப்ஷனில் கல்கத்தா பம்பாயின்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் இருந்தால் கேட்டுட்டா ஒரு கொஸ்டினால் விடக்கூடாதுல்ல, கேட்டுட்டா நல்லா கேட்டுக்காங்க. நாலு அஞ்சுங்க நம்ம, அதாவது மாநாடு எண்பத்தஞ்சில் ஒரு மாநாடு நடக்குதுன்னா அடுத்து நாலு வருஷம் கழிச்சு ஒரு மாநாடு நடந்திருக்கும். அதே மாதிரி கல்கத்தாவில் எண்பத்தாறு நடக்குதுன்னா ஒரு நாலு வருஷம் கழிச்சு மாநாடு நடந்திருக்கும். நீங்கள் சென்னையை மறந்துடுங்க, சென்னையை விட்டுருங்க. சென்னை நாலு எட்டு மூணு மடங்கு ஆகுது, திரும்ப எட்டு நாலு இருபத்தேழு, அவ்வளோதான் சென்னை. பம்பாயிலையும் கல்கத்தாலையும் எண்பத்தஞ்சு பம்பாய், எண்பத்தாறு கல்கத்தா. அப்போ நாலு வருஷம் கழிச்சுன்னா எண்பத்தொம்போது பம்பாய், அங்கேயும் நாலு வருஷம் கழிச்சுன்னா தொண்ணூறு கல்கத்தா. ஸோ அதுக்கப்புறம் நாலு அஞ்சுங்கிற நம்பர், நாலு அஞ்சுங்கிற நம்பர் தான் பம்பாயில் வரும். கல்கத்தாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு ஒன்றுங்கிற நம்பர் தான் அங்கே வரும், ஆறு ஒன்று. ஸோ கல்கத்தா பக்கத்தில் ஆறு ஓடிக்கிட்டே தான் இருக்கும், ரைட்டா? ஆறு வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுக்கு ஏதாவது ஒரு கல் பெரிய கல்லாக நடுவில் இருக்கும், அந்த கல்லை கிராஸ் அடிச்சு தான் தண்ணி போயிட்டே இருக்கும். அப்போ ஆறு ஒன்றுங்கிற நம்பர் வந்தால் மேக்ஸிமம் கல்கத்தா தான், ரைட்டாப்பா? இங்கே நாலு அஞ்சுன்னு வந்தால் பம்பாய் தான், முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு இப்போ நான் கொஞ்சம் மறைச்சி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், சும்மா ஒரு மறைச்சி வச்சு கேட்குறேன் பாருங்கள். நீங்களே ஒரு தோராயமாக ஆன்சர் சொல்லுவீங்க நீங்களே. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. கீழே ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அமராவதி, அமராவதி, நாக்பூர், பூனா, பனாரஸ்ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே பனாரஸ்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு ஞாபகம் வரும், பூனானாலும் அஞ்சுன்னு ஞாபகம் வரும், நாக்பூர் அப்படின்னா நாக்பூச்சி மாதிரி ஒருத்தர் இருந்தேன்னு வரும். இப்போ அமராவதின்னு எடுத்துக்கிட்டோம்னா அமராவதி படத்தில் யார்? அஜித், மூணக்களி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, அவ்வளோதானே. மீரட், மீரட்னா இமீடியட்லி மாற்றுங்க, சுதந்திரம் வாங்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. லக்னோ, லக்கா, இந்த நைன்கிற நம்பர் ரொம்ப லக்கியான நம்பர், டபுள் நைன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க, அங்கே நேரு காந்தி சந்திச்சுக்கிட்டாங்க. நமக்கு பதினாறு முப்பத்தாறு அம்மாவும் பொண்ணும் சந்திச்சுக்கிட்டாங்க. பாட்னா, பாட்னா இப்படி பாட்டு போடணும்யா, இளையராஜா பாட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு சூப்பராக இருக்கும் கேட்க, அதான் பாட்னா. கராச்சி, கராராக சொல்லிவிட்டேன், ஒரு ரூபாய்க்கு மூணு வளம் கொடு, ஆ மூணு ரூபாய்க்கு ஒரு வளம் தான் கொடுப்பேன், இதான் கராராக சொல்லிவிட்டேன் அப்படிங்கிறது. அமிர்தசரஸ் பாருங்கள், பத்தொம்போது பத்தொம்போது, ரொம்ப ஈஸி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுனாலே டெல்லி தான். அதை சிறப்பு மாநாடாக இவங்க எடுத்துக்கிட்டாங்க பம்பாய். அப்புறம் அவசர சட்டம்னா Delhi one two three two two one three அது மாதிரி. சுதந்திரம் வாங்கும்போது எங்கப்பா டெல்லி, அவ்வளோதான். இப்போ திரிபுரின்னு கேட்குறான்னு வச்சுக்கோங்க, திரிபுரி, அதுக்கு முன்னாடி ஹரிபுரா, அதுக்கு முன்னாடி பேயி. அப்போ முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது, அவ்வளோதான். அப்போ பாருங்கள், எப்படி கேட்டாலும் அடிக்கலாம், எப்படி என்ன கேட்டாலும் அடிக்கலாம். சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது. அப்போ ஒன்பதுனா மிண்டோ மார்லி சட்டம், சட்டம்னாலே லா தான். அப்போ லாகூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஒரு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் ஒரு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் ஒரு சட்டம், அவ்வளோதான் முடிஞ்சா. அந்த லாகூரில் நடக்கிற மாநாடு அப்போ தான் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு அப்போ தான் யார் யூஎஸ் போகிறாரு, விவேகானந்தர் விவேகானந்தர் யூஎஸ் போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் காந்தி தென்னாப்பிரிக்கா போகிறாரு. அந்த அன்னி பெசன்ட் அங்கேருந்து இங்கே வராங்க. அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு தான் இது எல்லாமே நடக்குது.
லாகூர் மாநாடு அப்போ. ஸோ இதில் பாருங்கள் எல்லாமே சொல்லிட்டேன். ராம்கர், ராம்னா சொல்லியிருக்கேன், ராமருக்கு வயசு நாற்பது. கவுவாத்தி ரெண்டு மாடை ஆத்தோரமாக கட்டி வச்சுருப்பாங்க, இருபத்தாறு. அவ்வளோதான், இருபத்தாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, பதினொன்றுங்கிற நம்பரா இப்போ ஆறு ஆறு ஓடிக்கிட்டே இருக்குது, ஒரே ஒரு கல் தான் இருக்கும். அப்போ பதினொன்று கண்டிப்பாக கல்கத்தாவாக தான் இருக்கணும், அவ்வளோதான். பதினஞ்சு, பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுனா பனாரஸு, ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுனா பூனா. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, அப்போ நாலு அஞ்சுங்கிற நம்பர் வந்தாலே பம்பாய் தான். நாலு அஞ்சு நம்பர் வந்தாலே என்னது பம்பாய் தான், முடிஞ்சு வச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு, மூணா மூணுங்கிறது மூணு மடங்காக வருமானம் பெறுகிறது. சென்னையில் தான் வருமானம் பெருகுச்சு. ஏன்னா நாலு பேரை கூப்பிட்டு வந்தாங்க மாநாடுக்கு, எட்டு பேரை கூப்பிட்டு வந்தாங்க, அவ்வளோதான். இப்போ புரியுதா உங்களுக்கு? பெல்காம் இருபத்தி நாலு மணி நேரம் பெல் அடிச்சிச்சு. சூரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, அவ்வளோதான். இப்போ பாருங்கள் எல்லாமே தெரியும் இப்போ உங்களுக்கு. நீங்கள் இப்போ போய் பாருங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு ஓப்பன் சேலஞ்ச் விட்றேன். நீங்கள் இதை பார்த்துட்டு ஒருத்தர்ட்ட கையில் இதை கொடுங்க, அந்த பிக்சரை கொடுங்க. உங்களால் சொல்ல முடியலன்னு வச்சுக்கோங்க, இந்த என்னுடைய வீடியோ கூட நீங்கள் பார்க்காதீங்க. உங்களால் சொல்ல முடியலன்னா என் வீடியோ கூட பார்க்கவே வேணாம், நீங்கள் வேறு எந்த வீடியோலும் பார்த்து படிச்சுக்காங்க. ஸோ அடித்து சொல்ல முடியும். லக்னோவாக இருக்கட்டும், கயா கயா கய கயன்னு ரெண்டு ரெண்டு பேராக பேசிகிட்டே இருக்காங்க. அங்கிட்டு ரெண்டு பேர் பேசுகிறாங்க, இங்கிட்டு ரெண்டு பேர் பேசுகிறாங்க, என்னவா அப்படிங்கிறது. அகமதாபாத், பாத்துனால என்னது பாத்ரூம், ரெண்டு பேருக்கு ஆண் பெண்ணுக்கு பாத்ரூம் இருந்துச்சு. இப்போ மூணாவது இன்னொரு ஆளுக்கு பாத்ரூம் வேணும். இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு இருபது. அந்த ஆப்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ அதுதான் இது, ரைட்டாப்பா? ஸோ இது உங்களால் இப்போ முடியுதுல, இப்போ உங்களால் ஞாபகம் வச்சுருக்க முடியுதா? இது முடியும்னா அதான் சொல்கிறேன், இது சாத்தியம்னா எல்லாமே சாத்தியம்தான் அப்படிங்கிறது தான். ப்ளஸ் டூவில் இருக்கிற எல்லா இயர்ஸ் டேட்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கம்ப்ளீட்டாக ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒன்றா கொடுப்பேன், எல்லாத்தையும் பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஒரு விஷயம் வந்து வேணுமா வேணாமான்னு யோசிக்கிறதுக்கு அதை முடிவெடுத்து படிச்சுட்டு போயிடணும். அங்கே தான் வெற்றியே இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன், ஒரு விஷயம் இதை படிப்போமா வேணாமா, இதை ஸ்கிப் பண்ணிடுவோம், ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி நீங்கள் ஸ்கிப்பிங்கே எங்கேயுமே பண்ண வேணாம். எல்லாமே இவ்வளோ படித்த நமக்கு எதை வேணாலும் படிச்சிட முடியும். ஸ்டெப் ஸ்டெப்பாக எல்லாமே ப்ளஸ் டூவில் இருக்கிற எட்டு படமாக இருக்கட்டும், டென்த்தில் இருக்கிற அஞ்சு ஆறு படமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் படிச்சுட்டு போகிறோம். என்ன வந்தாலும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற தைரியத்தோட எக்ஸாம் ஹாலுக்கு போகணும். மனக்குறையே இருக்கக்கூடாது, ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.